பீகார் தேர்தலில் மோசடி பாஜகவின் சதி அம்பலம் மீண்டும் நடத்தப்படும் மறு தேர்தல் அதாவது பீகார் சட்டமன்ற தேர்தல் இரண்டு கட்டங்களாக நடைபெற்றது தேர்தலில் ஆளும் ஐக்கிய ஜனதா தளம் பாஜக உள்ளடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதா தளம் ஆகிய கட்சிகள் உள்ளடங்கிய இந்திய கூட்டணிக்கும் கடும் போட்டி நடவியது மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் கடந்த ஆறாம் தேதி முதல் கட்டமாக நூத்தி இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கும் மீதமுள்ள தொகுதிகளுக்கு இரண்டாவது கட்டமாகவும் வாக்குப்பதிவு நடைபெற்றது அதில் மொத்தம் அறுபத்தி ஏழு புள்ளி பதிமூன்று சதவீத வாக்குகள் பதிவாகின இதனைத் தொடர்ந்து நேற்று பீகார் சட்டசபை தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டது தொடக்கம் முதலே முன்னிலை பெற்று வந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்தது மறுபுறம் இந்தியா கூட்டணி முப்பத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது பிற கட்சிகள் சுயேட்சைகள் ஆறு தொகுதிகளை கைப்பற்றின தேர்தலில் தேசிய கூட்டணி வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து பீகார் முதலமைச்சராக நிதிஷ்குமார் மீண்டும் பதவியேற்க உள்ளார் இது குறித்து தற்போது ராகுல் காந்தி அவரது எக்ஸ் பக்கத்தில் பீகார் தேர்தல் நியாயமாக நடக்கவில்லை என்றும் பதிவிட்டுள்ளார் அவரது பதிவு தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது அதாவது பீகார் தேர்தல் காங்கிரஸ் கட்சிக்கு மிக முக்கியமானதாக பார்க்கப்பட்டது காங்கிரஸ் கட்சி தோல்வி அடைந்தது இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி தோல்வி அடைந்தது காங்கிரஸ் கட்சியினரிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் ராகுல் காந்தி தனது எக்ஸ் பக்கத்தில் கூறியதாவது காங்கிரஸ் கூட்டணி மீது நம்பிக்கை வைத்த பீகாரில் உள்ள லட்சக்கணக்கான வாக்காளர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பீகாரில் இந்த முடிவு உண்மையிலேயே அதிர்ச்சி அளிக்கிறது தொடக்கத்திலிருந்தே நியாயமற்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற தவறிவிட்டோம் அரசியலமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பதற்காகவே இந்த போராட்டம் காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியையும் இந்த முடிவு தீவிரமாக ஆய்வு செய்து ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை காங்கிரஸ் கட்சி நிச்சயம் மேற்கொள்ளும் என தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார் ராகுல் காந்தியின் இந்த குற்றச்சாட்டு தேசிய அரசியல் சூழலில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் பாஜக கூட்டணியின் பிரச்சார முறைகள் குறித்து காங்கிரஸ் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வரும் நிலையில் தற்போது ராகுல் காந்தி தனது பதிவில் தேர்தல் குறித்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார் இதனையடுத்து ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுக்கு பாஜக தரப்பில் என்ன மாதிரியான எதிர்வினைகள் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு தற்போது உருவாகி உள்ளது ராகுல் காந்தி கூறியபடியே பல மோசடிகள் நடந்துள்ளதாகவும் அதாவது பாஜக இதில் தன்னுடைய சூழ்ச்சி வேலையை செய்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும் இந்த சூழலில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் செய்த பின்னர் தேர்தல் ஆணையம் வெளியிட்ட வாக்காளர் எண்ணிக்கையை விட தேர்தலில் வாக்களித்தவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளதாக தற்போது எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர் பீகாரில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது இந்த பணியின் போது பல்வேறு குளறுபடிகள் நடந்துள்ளது அதன் அடிப்படையில் பீகாரில் பரலட்ச வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர் எஸ்ஐஆர் பணிக்கு பிறகு பீகாரில் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள இறுதி வாக்காளர் பட்டியலில் ஏழு புள்ளி நாற்பத்தி ரெண்டு கோடி வாக்காளர்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது ஆனால் தேர்தல் முடிந்தவுடன் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ ஆவணத்தில் பதிவான வாக்காளர்களின் எண்ணிக்கை ஏழு புள்ளி நாற்பத்தி ஐந்து கோடியாக இருக்கிறது ஆரம்பத்தில் ஏழு புள்ளி நாற்பத்தி ரெண்டு கோடி வாக்காளர்கள் இருப்பதாக தெரிவித்துள்ள தேர்தல் ஆணையம் தேர்தலில் ஏழு புள்ளி நாற்பத்தி ஐந்து கோடி பேர் எப்படி வாக்களித்தார்கள் என்று புரியவில்லை என்று தற்போது பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர் அதாவது இறுதி வாக்காளர் பட்டியலை விட சுமார் மூன்று லட்சம் பேர் வாக்காளர் எண்ணிக்கை எப்படி உயர்ந்தது என்று கேள்விகள் சரமாரியாக எழுந்து வருகிறது இறுதி பட்டியலை விட தேர்தலுக்கு பிறகு எப்படி வாக்காளர் எண்ணிக்கை உயர்ந்தது என்ற கேள்வியை எதிர்கட்சிகள் எழுப்பி கொண்டு வருகின்றனர் சத்தீஸ்கர் காங்கிரஸ் முன்னாள் முதலமைச்சர் பாகல் உள்ளிட்டோரும் பதிவிட்டு கேள்வி எழுப்பி வருகின்றனர் பீகார் தேர்தலுக்கு முன்பே தேர்தல் ஆணையத்தின் எஸ்ஐஆர் பணிக்கு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கண்டனமும் போராட்டமும் நடத்தி வந்த நிலையில் தமிழ்நாடு உள்ளிட்ட பனிரண்டு மாநிலங்களில் தற்போது எஸ்ஐஆர் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இதிலும் முறைகேடுகள் நடைபெறும் என்று எதிர்கட்சிகள் மக்கள் அச்சம் கொள்கின்றனர் மேலும் பாஜகவின் செய்த அம்பலமாகிவிட்டது என்றும் பீகாரில் மறு தேர்தல் நடத்த வேண்டும் என்று தற்போது காங்கிரஸ் கட்சி சார்பில் பல எதிர்கட்சிகளும் கூறி வருகின்றனர் இந்த நிலையில் இதனை ஆய்வு செய்த உச்ச நீதிமன்றமோ இதை வைத்து பார்க்கும் போது தற்போது இதில் ஏதோ உள்ளடி வேலைகள் இருக்கலாம் என்று கூறியதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது எப்படி இறுதி வாக்காளர் பட்டியலை விட சுமார் மூன்று லட்சம் பேர் வாக்காளர் எண்ணிக்கை அதிகரித்திருக்கும் என்று நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது இந்த நிலையில் பாஜக இதற்கு சரியான எந்த ஒரு பதிலும் அளிக்கவில்லை என்றும் இதனால் தற்போது உச்சநீதிமன்றம் ஒரு முக்கிய முடிவை எடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு இது சம்பந்தமாக சரியான பதிலை கொடுப்பதற்காக ஏழு நாட்கள் கால அவகாசம் கொடுத்திருப்பதாகவும் அப்படி தேர்தல் ஆணையம் இது சம்பந்தமாக எந்த மீண்டும் பீகாரில் மறு தேர்தல் நடத்தப்படும் என்று தற்போது உச்ச நீதிமன்றம் கூறியிருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது இதனை அறிந்த இந்தியா கூட்டணியினர் தற்போது எங்களுக்கு மிகப்பெரிய விடிவு காலம் வந்துவிட்டது என்றும் தற்போது பாஜகவின் உள்ளடி மற்றும் சதிவேலைகள் அனைத்தும் வெளிவரப்போகிறது என்றும் தற்போது மிகுந்த கொண்டாட்டத்துடன் கூறி வருகின்றனர் தேர்தல் ஆணையத்திற்கு உச்ச நீதிமன்றம் எழுப்பிய கேள்விகளுக்கு என்ன செய்வது என்று தெரியாமல் விழிப்புணர்ந்து நிற்கின்றது அப்படி பீகாரில் மறுதேர்வு நடத்தப்பட்டால் பாஜகவின் வாக்குகள் சரியும் என்றும் தகவல்கள் வெளிவந்துள்ளது இதனால் பீகாரில் பாஜக ஆட்சி கட்டலில் அமர்வது சந்தேகம்தான் என்று தற்போது பிற அரசியல் கருத்து கணிப்பாளர்கள் கூறி வருகின்றனர் இதுதான் தற்போது அரசியலில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது ஓகே விவோஸ் இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்